ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரசம் மிச்சமாயிருச்சுங்க. ரசத்துலேயே நம்ம குழம்பு வச்சுக்கலாம். தோசை இட்லிக்கெல்லாம் ஆகுங்க. ரசம் கொஞ்சம் மிச்சம் இருக்குங்க. இதுக்கு வந்து தாளிச்சுக்கலாங்க. ஒரு தக்காளி, ஒரு பல்லேரி வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா போட்டு ஒரு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளியும் போட்டு நல்லா வணங்கின முன்னாடி கொஞ்சம் பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றிக்கணும். இந்த ரசத்தை தூக்கி ஊற்றிட்டோம்னா, இந்த பொட்டுக்கடலையில் வந்து இது ஊற்றி பொட்டுக்கடலையை அரைச்சி ஊற்றிட்டோம்னா இது ரசம், இந்த குழம்பு நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த ரசத்தில் வந்து பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கிறேன். பொட்டுக்கடலையை ஊற்றிக்கிறேன். பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி கலக்கி, தண்ணி ஊற்றிட்டு கலக்கிக்கணும். நல்லா கட்டி கட்டிக்கணும். பாருங்க, ஊற்றிக்கலாங்க. ரசத்தை எடுத்து ஊற்றிட்டோம்னா ஒரு கொதி கொதிச்சு குடிச்சதையுமே நம்ம எடுத்து தோசைக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நல்லா இருக்குங்க இந்த குழம்பு. இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் உப்பும் போட்டுக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க இந்த குழம்பு டேஸ்ட்டாக. எங்கள் அம்மாவெல்லாம் அப்படி செய்வாங்க. அந்த காலத்தில் இப்படி தான் செய்வாங்க குழம்பு. மிச்சமாகி ரசத்தை தூக்கி கீழே ஊற்ற மாட்டாங்க. மஞ்சள் கொதிக்கட்டுங்க. கொதிக்குதுங்க. இந்த ரசத்துலேயே எல்லாமே சேர்ந்துருக்குது இல்லைங்க. புளி, மிளகு, சீரகம், பூண்டு, பெருங்காயம், கொத்தமல்லி தழை, எல்லாம் தக்காளி எல்லாம் சேர்ந்ததுனால டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பொட்டுக்கடலையை அரைச்சி ஊற்றிட்டோம்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னும் 2 தோசை சேர்த்து சாப்பிட்லாம், அப்படி இருக்குங்க. 2 தோசை சாப்பிட்றத நம்ம 4 தோசை சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா அருமையாக இருக்குங்க. நம்ம காரம் வேணுங்கிற அளவு போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா இருக்கு போட்டுக்கலாம். எல்லாம் மிளகாத்தூளும் போடலாம். நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
எல்லாம் அவசர குழம்புங்க, டக்குன்னு வேலையாயிரும். உரமனை வந்து அங்கே வர டக்குன்னு வேலையாயிரும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. போதுங்க, இறக்கிடலாம். இந்த குழம்பு நீங்களும் வச்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குழம்பு ஆனால் செமையாக இருக்குங்க, டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள்.